إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது மார்க்க வகுப்பிலே பாவத்திலிருந்து ஒவ்வொருவரும் தன்னை காத்து கொள்வதற்கு ஓதி வர வேண்டிய சில துஆக்களை, பிரார்த்தனைகளை நாம் அறிந்து கொள்வோம். உண்மையில் அல்லாஹ் ஒரு அடியானுக்கு செய்கின்ற மிக பெரும் அருள்தான் அவனது உள்ளத்தில் பாவங்கள் மீது வெறுப்பை உண்டாக்குவது. இது மிக பெரும் பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. நன்மையின் மீது ஆர்வத்தையும் பாவத்தின் மீது வெறுப்பையும் எவர் அடைந்து கொள்கிறாரோ உண்மையில் அவர் ஒரு பெரும் பாக்கியசாலி ஆவார். எனவே நறுமை சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து இதை பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்குரிய துஆக்களில் பிரார்த்தனைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனையை நாம் பார்ப்போம். இது புகாரியிலே எட்நூத்தி முப்பத்தி இரண்டாவது எண்ணிலே இடம்பெறுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒவ்வொரு தொழுகையினுடைய இறுதியிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் தொழுகையுடைய இறுதியில் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். இந்த பிரார்த்தனையை தனது தோழர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம்.
இதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவற்றை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்கள்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், கபருடைய வேதனையை விட்டு யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத், வாழும் போதும் மரணிக்கும் போதும் உள்ள அந்த சோதனைகளை விட்டு, குழப்பங்களை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம், யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாவத்தை விட்டும் கடனை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப இதில் நாம் பார்க்கிறோம் மஅசம், இப்ப பாவங்களை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். இவ்வாறு ஒவ்வொரு தொழுகையுடைய இறுதியிலும் ஓதியிருக்கிறார்கள். ஓதுமாறு நமக்கு கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸம் என்று சொன்னால் நான் உன்னிடம் பாவங்களை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வல் மக்ரம், கடனை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எனவே நறுமை சகோதரர்களே, பாவங்களை விட்டு நம்மை காத்து கொள்வதற்கு நாம் ஓதி வர வேண்டிய ஒரு முக்கியமான பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. இப்ப தொழுகையுடைய இறுதியில் நாம் இவ்வாறு பிரார்த்திக்க வேண்டும். திரும்ப இந்த துவாவை நாம் ஒரு தடவை மீட்டிக்கொள்வோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம் என்ற இந்த பிரார்த்தனை. அதே போன்ற என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்களை விட்டு ஒருவர் தன்னை காத்து கொள்வதற்கு கற்றுத்தந்த துஆக்கல்ல அபூதாவுதுல ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று, திர்மிதியில மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நசாயில ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நான்கு ஆகிய எண்களில் இடம்பெறக்கூடிய செய்தி. அதாவது ஷக்கில் இப்னு ஹுமைத் அல் அபசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் வந்தேன். வந்து யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி தஅவுதன் அத்தஅவது பிஹி, அதாவது எனக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தாருங்கள். எதற்காக? அதை கொண்டு நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவதற்காக, பாதுகாப்பு தேடுவதற்காக சில வார்த்தைகளை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கையை பிடித்து கொண்டு எனக்கு இவ்வாறு கற்றுத்தந்தார்கள். சொன்னார்கள், நீங்கள் இவ்வாறு ஓதுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ, வமின் ஷர்ரி பஸரி வமின் ஷர்ரி லிசானி வமின் ஷர்ரி கல்பி வமின் ஷர்ரி மனியி என்று கற்றுத்தந்தார்கள். இது ஒரு மிக முக்கியமான பிரார்த்தனைகளில் ஒன்று. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க, யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரி சம்இ, எனது செவியின் தீங்கை விட்டும். எப்படி எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க? மின் ஷர்ரி சம்இ, எனது செவியின் தீங்கை விட்டும். வமின் ஷர்ரி பஸரி, எனது பார்வையின் தீங்கை விட்டும். வமின் ஷர்ரி லிசானி, எனது நாவின் தீங்கை விட்டும். வமின் ஷர்ரி கல்பி, எனது உள்ளத்தின் தீங்கை விட்டும். வமின் ஷர்ரி மணியி, எனது மறை உறுப்பின் தீங்கை விட்டும். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்ப இந்த உறுப்புகளுடைய தீங்கை விட்டும் என்று சொன்னால், ஷர்ரை விட்டும் என்றால், இதன் மூலம் நிகழுகின்ற பாவங்கள், இதன் மூலம் நிகழுகின்ற பாவங்களை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இதன் மூலம் நான் உனக்கு மாறு செய்வதை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த உறுப்புகள் ஒவ்வொன்றும் அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துகளாக, அருள்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த அருள்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? அல்லாஹ்வுக்கு விருப்பமான முறையில், பொருத்தமான முறையில் பயன்படுத்த வேண்டும். இந்த ஒவ்வொரு உறுப்பும் அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய உறுப்புகளாக செயல்பட வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த அழகிய துவாவை நாம் மரணமிட்டு ஓதி வர வேண்டும். எதற்காக? நம்மை நாம் பாவங்களை விட்டு காத்துக்கொள்வதற்காக, நமது உடலுடைய உறுப்புகளை பாவங்களை விட்டு காத்துக்கொள்வதற்காக. உண்மையில் இந்த ஒவ்வொரு உறுப்பும் அல்லாஹ் எனக்கு தந்த நிஅமத், அருள் என்று எத்தனை பேர் அதை எண்ணி அந்த நிஅமத்துக்கு நன்றி உள்ளவர்களாக செயல்படுகிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, எனவே இந்த ஒவ்வொரு உறுப்புகளுடைய பாவங்களை நமக்கு தெரியும். கா செவிகளுடைய செவியின் பாவங்கள் என்ன, கண்ணின் பாவங்கள் என்ன, நாவின் பாவங்கள் என்ன, அதே போன்று உள்ளத்தின் பாவங்கள் என்ன, அதே போன்று மறை உறுப்பின் பாவங்கள் என்ன. அப்ப இந்த எல்லா பாவங்களிலிருந்தும் என்ன நமது உறுப்புகளை பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய ஒரு சிறந்த துவாவாக இந்த துவா இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி மனியி. அப்ப எனவே அருமை சகோதரர்களே, செவிகள் அல்லாஹ் தடுத்தவற்றை கேட்கக்கூடாது, கண்கள் அல்லாஹ் தடுத்தவற்றை பார்க்கக்கூடாது, நாவு அல்லாஹ் தடுத்தவற்றை பேசக்கூடாது, உள்ளம் என்ன செய்யக்கூடாது, உள்ளத்தால் ஏற்படக்கூடிய எவ்வளவு பாவங்கள் இருக்கின்றன.
உள்ளம் சீராகிவிட்டால் முழு உடலும் சீராகிவிடும். உள்ளம் சீர்கெட்டு விட்டால் முழு உடலும் சீர்கெட்டுவிடும். அப்ப உள்ளம் என்ன செய்ய வேண்டும்? தூய்மையாக இருக்க வேண்டும். உள்ளத்துடைய அந்த ஷர், உள்ளத்துடைய எத்தனையோ பாவங்கள், உள்ளம் தொடர்பான பாவங்கள் இருக்கின்றன. அவ்வாறான ஷர்களிலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அதே போன்று நமது மறை உறுப்பு என்பது என்ன செய்யும்? அது அந்த விபச்சாரம், அது போன்ற பயங்கரமான பாவங்கள், இவைகளிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகின்ற பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்கிறது. எனவே இந்த துவாவையும் நாம் மரணமிட்டு ஓதி வர, இந்த துவாவை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் என்று நமக்கு சொல்லித்தரல. பொதுவாக அந்த நபித்தோழர் வந்து கேட்கிறாரு, எனக்கு பாதுகாப்பு தேடுவதற்காக ஒரு துவாவை சொல்லித்தாங்கண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, இந்த தலைப்பில் நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது பிரார்த்தனை இது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி மனியி. எனவே நறுமையான சகோதரர்களை, உடல் உறுப்புக்கள் எல்லாம் அதாவது பாவங்களை விட்டு காக்கப்படுமாக இருந்தால் அதை விட ஒரு நியமத் அருள் வேறு எதுவும் இருக்க முடியாது. எனவே நறுமை இந்த உறுப்புக்கள் எல்லாம் நாளை மறுமையில் நமக்கு எதிராக சாட்சி சொல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் இந்த உறுப்புக்களை நாம் பாவங்களை விட்டு காத்துக்கொள்ள வேண்டும். பாவங்களை விட்டு நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என் அருமையான சகோதரர்களே. ஏனென்றால் நாளை மறுமையில் என்ன செய்யும்? இந்த உறுப்புக்களே ஒருவனுக்கு எதிராக சாட்சி சொல்ல ஆரம்பிக்கும். அவன் யார்? அவன் தான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவன். இந்த உறுப்புகளால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்த அடியான் என்ன செய்யும்? அந்த உறுப்புக்களை அவனுக்கு எதிராக சாட்சி சொல்ல ஆரம்பிக்கும் என்பதை பார்க்கின்றோம். அடுத்த நறுமை சகோதரர்கள், இந்த தலைப்பில் மற்றும் ஒரு பிரார்த்தனையை நாம் பார்ப்போம். இந்த துவாவை பொறுத்தவரையில இது திர்மிதியில மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஓராவது எண்ணிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. இதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் குத்துபத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ரிவாயத்து செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள் என்று இந்த செய்தி வருகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். அப்ப நபியுடைய பிரார்த்தனைகள்ல இந்த பிரார்த்தனையும் ஒன்று. என்ன அந்த பிரார்த்தனை? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் முன்கராத்தில் அஹ்லாகி வல் அஅமாலி வல் அஹ்வா என்று வரக்கூடிய இந்த துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எதை விட்டு? மின் முன்கராத்தில் அஹ்லாக், மின் முன்கராத்தில் அஹ்லாக், என்ன மோசமான பண்புகளை விட்டு, கெட்ட தீய பண்புகளை விட்டு, நறுமை சகோதரர்களே, ஒவ்வொருவரும் தனது நிலையை அறிந்திருக்கிறோம், தனது பலம் பலவீனத்தை அறிந்திருக்கிறோம், ஒவ்வொருவரும் தனது உள்ளத்தை அறிந்திருக்கிறோம். எனவே இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளம் என்பது அல்லாஹ் பார்க்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அல்லாஹ் பார்க்கக்கூடிய இந்த உள்ளத்தை நாம் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுடைய அதாவது செல்வத்தையோ உங்களுடைய வெளித்தோற்றத்தையோ அல்லாஹ் பார்க்க மாட்டான், உங்களுடைய உள்ளத்தையும் செயல்களையும் தான் பார்க்கின்றான். எனவே நறுமையான சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கிறோம், அதாவது என்னென்ன உளநோய்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் பலருடைய செயல்பாடுகளும் பேச்சுக்களும் இருக்கின்றன. அதாவது யாரை பற்றியும் ஒரு நல்லெண்ணமே கிடையாது. சிலரை பார்த்தீங்களா, அவர்களுடைய பேச்சை பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். எந்த ஒன்றையும் ஒரு நல்ல கண் கொண்டு பார்ப்பது கிடையாது. எதை எதையும் என்ன குறை கண்ணோடு தான் பார்ப்பது. பிறருடைய எந்த ஒரு செயலையும் என்ன செய்வதில்லை, அதை புகழ தயாரில்லை, அதை புகழ்வதற்கு தயாரில்லை. அதில் ஏதாவது ஒரு குறையை தேடக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலையில் பலர் இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த ஒன்றையும் என்ன செய்வதில்லை, ஒரு நல்ல கண் கொண்டு பார்ப்பதில்லை. பிறருடைய எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அந்த செயலை அதாவது குறை கூறுவதுதான் வேலை, குறை கண் கொண்டு பார்ப்பதுதான் இன்று நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் தன்னுடைய நிலையை பற்றி, தன்னை பற்றி எப்படி அவர் பரிசுத்தமாகத்தான் எண்ணிக்கொண்டிருப்பார், தன்னை தூய்மையாகத்தான் எண்ணிக்கொண்டிருப்பார். பிறருடைய எண்ணங்களை எல்லாம் குறை காண்பார். பிறருடைய செயல்களை மட்டுமல்ல, பிறருடைய எண்ணங்களையும் குறை காண்பார். என்னமோ அவர் தோண்டி பார்த்தது போன்று என்ன, அவரது எண்ணம் சரியில்லை, அவரது உள்ளம் சரியில்லை, அவரது எண்ணம் சரியில்லை, இப்படி பேசக்கூடியவர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த நற்குணங்களுக்குரியவர்கள், நற்குணங்களை முழுமைப்படுத்த வந்தவர்கள். நற்குணங்களை அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதருடைய நற்குணங்களை எவ்வளவு புகழ்ந்து குர்ஆனிலே சொல்கிறான். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அதாவது தீய குணங்களை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். தீய குணங்களால் என்ன? பொறாமை, அதே போன்று அடுத்தவர்களை பற்றி தவறாக எண்ணுதல், அடுத்தவர்களை பற்றிய குரோதம், பெருமை, ஆணவம், கர்வம், இப்படி என்னென்ன உள நோய்கள் இருக்கின்றனவோ அந்த எல்லா நோய்களாலும் பாதிக்கப்பட்டவர்களாக சிலர் இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். நறுமை சகோதரர்களே, அதாவது சிறந்த நற்குணங்களின் மூலம் எவ்வளவு அந்தஸ்துகளை நாளை மறுமையிலே அடைந்து கொள்ள முடியும். அந்த பாக்கியங்களை எல்லாம் சிலர் என்ன செய்கிறார்கள்? இழந்து விடுகிறார்கள்.
ஏன்? நல்ல குணங்களை, நற்குணங்களை அவர்கள் வளர்த்து கொள்ளவில்லை. அப்ப இந்த துஆவை பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க? மோசமான தீய குணங்களை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள். தீய குணங்கள், நாங்க யாரோடு நாம் நட்பு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நாங்க நட்பு கொள்ளக்கூடியவர்கள், அவர்கள் மோசமாக இருந்தாலும் நாமும் என்ன செய்து விடுவோம்? நாமும் நம்மை அறியாமலேயே நாம் தவறுக்கு சென்று விடுவோம். சிலரை பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து உட்கார்ந்து பேச ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவர்கள் பேசுவதெல்லாம் அடுத்தவனுடைய குறையைத்தான் பேசுவார்கள். அப்ப அதை நாங்களும் மௌனமாக இருந்து கேட்டுக்கொண்டிருந்தோம் என்று சொன்னா அதனால் நமது உள்ளமும் கெட்டுவிடும், நாமும் பாவத்தை சுமக்க வேண்டி வரும். எனவே சிலரை பார்த்தீங்கன்னா அவரோட அவர்களுடைய வேலை என்னதான், அவர்கள் வந்து அமர்ந்து விட்டாலே பிறருடைய குறையைத்தான் பேச ஆரம்பிப்பார்கள், பிறரை பற்றி தான் பேச ஆரம்பிப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதற்கெல்லாம் நாம் இடமளிக்க கூடாது. அதன் மூலம் நமது உள்ளம் என்ன செய்கிறது? கெட்டு விடுகிறது. உள்ளத்துக்கு காதுகளால் போகக்கூடிய செய்திகள் நல்லதாக இருந்தால் உள்ளம் தூய்மையாக இருக்கும். அப்ப காதுகளால் செல்லக்கூடிய செய்திகள் கெட்டவைகளாக தீயவைகளாக இருக்கும் போது உள்ளம் என்ன செய்யும்? மாசடையும். எனவே நறுமையான சகோதரர்களே, அதனால் நாம் நமது உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்துக் கொள்வதில் கவனம் எடுக்க வேண்டும். அதற்கு பிரார்த்தனை என்பது மிக முக்கியமானது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையில் நமக்கு என்ன சொல்லித் தருகிறார்கள்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் முன்கராத்தில் அஹ்லாக், மின் முன்கராத்தில் அஹ்லாக், அதாவது கெட்ட பண்புகளிலிருந்து, தீய பண்புகளிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அதே போன்று அடுத்து அந்த துவாவிலே வருகிறது வல் அமால், என்ன? பாவமான செயல்களை விட்டு, தீய செயல்களை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தீய செயல்களை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள், பாவமான செயல்களை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் பாவமான செயல்கள், தீய செயல்களிலிருந்து நாம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். நமது உள்ளம் வந்து என்ன செய்திடக்கூடாது? பாவங்களை விரும்பிவிடக்கூடாது, பாவங்களை வெறுக்க வேண்டும். பாவங்களை உள்ளம் வெறுக்கும் போதுதான் என்ன, உடல் உறுப்புகள் அந்த செயல்களை செய்யாது. ஏன்? உள்ளமே மறுத்துவிடு. ஏன்னா உள்ளம்தான் ஷைத்தானுடைய ஆடுகளமாக இருக்கிறது. அங்குதான் ஷைத்தான் அந்த தீய எண்ணங்களை விதைக்கிறான். அதன் பிறகு உடல் உறுப்புகள் அதை செயல்படுத்த ஆரம்பிக்கும். எனவே நாம் என்ன செய்துவிட வேண்டும்? துவாவுடைய ஆரம்பமே உள்ளத்தை தான் தூய்மை, உள்ளத்துடைய தூய்மை. அதற்கு அடுத்து என்ன? செயல்கள், தீய செயல்களிலிருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள். அதற்கு அடுத்து என்ன? வல் அஹ்வா, அல்லாஹு வல் அஹ்வா என்று சொல்கின்ற போது என்ன? அதாவது தீய ஆசைகள், மனோ இச்சைகள். இந்த தீய ஆசைகள் இருக்கின்றனவே, அவைகள் என்ன செய்துவிடும்? நம்மை பாவங்களின் பால் கொண்டு செல்லும், பாவங்களின் பால் நம்மை இட்டு செல்லும். எனவே தீய கெட்ட ஆசைகளிலிருந்து நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். இந்த துஆவும் ஒரு முக்கியமான ஒரு துஆவாக, பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், வ அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வ நஹ அன்-நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. அதாவது எவன் படைத்த அந்த ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்பதை பயந்து, படைத்த ரப்புடைய கண்ணியத்தை, அந்தஸ்தை, உயர்வை பயந்து தனது நஃப்ஸை ஹவாவுக்கு அடிமையாவது பாவங்களை விட்டு, மனோ இச்சைகளை விட்டு தடுத்துக் கொள்வானோ அவனுடைய தங்குமிடம் சொர்க்கம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே என் அருமையான சகோதரர்களே, அப்ப அந்த அடிப்படையிலே இந்த மூன்று துவாக்கள் நாம் இன்றைய வகுப்பில் மூன்று துவாக்களை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த மூன்று துவாக்களும், இந்த துவாவில் பல விஷயங்கள் இருக்கின்றன. நமது தலைப்புக்குரிய பகுதி என்ன? பாவங்களை விட்டு நாம் நம்மை காத்துக்கொள்வது. பல விஷயங்களை விட்டு ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடியது அந்த துவால இருக்கிறது. நமது தலைப்பை நாம் மெயினாக இதில் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அதாவது பாவங்களை விட்டு நம்மை நாம் காத்துக்கொள்வதற்கு உள்ள மூன்று துவாக்கள். இதில் முதலாவது துவா என்ன? அதாவது ஃபர்தான தொழுகையில் நாம் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் ஓத வேண்டிய துவாவாக ஒரு துவாவை நாம் பார்த்தோம். மற்ற இரண்டு துவாக்களும் பொதுவான துவாக்கள் தான். அதை நாம் என்ன செய்யலாம்? சுஜூதிலும் ஓதலாம், நாம் சலாம் கொடுப்பதற்கு முன்னரும் ஓதலாம், ஏனைய சந்தர்ப்பங்களிலும் நாம் என்ன செய்யலாம்? ஓதலாம், ஏனைய சந்தர்ப்பங்களிலும் ஓதலாம். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, பாவமான எண்ணங்கள், தீய சிந்தனைகள் உருவாகின்ற போதே நாம் உடனே சொல்ல வேண்டும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இது யாருக்கும் சிரமமானதில்லை, கஷ்டமானதில்லை, அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். தீய ஊசலாட்டங்கள், தீய எண்ணங்களை ஷைத்தான் நமது உள்ளத்திலே போடுகின்ற போதே நாம் சொல்லிவிட வேண்டியது என்ன? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்வது. அதே போன்று குர்ஆன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய, கற்றுத்தரக்கூடிய துஆக்கள்ல ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன், அந்த ஷைத்தானுடைய அந்த ஊசலாட்டங்களிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகின்ற, அதே போன்று அந்த ஷைத்தான்கள் சமூகம் அளிக்கின்ற அந்த நிலைகளை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு துஆவாக இருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, இவ்வாறான பிரார்த்தனைகளின் மூலம் நம்மை நாம் பாவங்களிலிருந்து காத்துக்கொள்வோம். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த இவ்வாறான பிரார்த்தனைகளை நாம் அதிகம் ஓதி வருவோம். இந்த பிரார்த்தனைகள் மூலம் நாம் அல்லாஹ்விடத்திலே பாவங்களை விட்டு நம்மை காத்துக்கொள்வதற்காக உள தூய்மையோடு இஹ்லாசோடு நாம் பிரார்த்திப்போம். நிச்சயமாக அல்லாஹ் யாரை பாவத்தை விட்டு காக்கின்றானோ அவர்கள் உண்மையிலே காக்க பாதுகாப்பு பெற்றவர்கள் தான், இல்லையா? நாங்கள் பார்க்கிறோம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை நீங்க குர்ஆன்ல எடுத்து படித்து பாருங்கள். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பாவத்துக்கான அவ்வளவு சூழலும் அங்கு இருந்தது, சாதகமான அவ்வளவு சூழலும் அங்கு இருந்தது.
என்ன செய்கிறாள்? ஒரு பெண் தவறான வழிக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அழைக்கின்ற போது அவர் சொன்ன வார்த்தை மஆதல்லாஹ். அவர் சொன்ன வார்த்தை என்ன? எவ்வளவு வலிமையான வார்த்தை என்று பாருங்கள். கால மஆதல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். என்ன சொல்றாங்க? நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அவ்வாறு சொன்ன உடன் அல்லாஹ் என்ன செய்தான்? அவர்களை அந்த பாவத்திலிருந்து பாதுகாத்தான். அல்லாஹ் அந்த பாவத்திலிருந்து அவரை பாதுகாத்தான். அல்லாஹ் சொல்கிறான், அதாவது இஹ்லாஸான நமது அடியார்களை நாம் இவ்வாறுதான் பாவங்களிலிருந்து பாதுகாப்போம். உண்மையில பாவத்தை விட்டு விடுபட வேண்டும், பாவத்திலிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்று உண்மையில் விரும்பக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த பாதுகாப்பு இருக்கிறது இல்லையா? இஹ்லாஸான முறையிலே எவர் தன்னை பாவங்களிலிருந்து காத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவருக்கு நிச்சயமாக படைத்த ரப்புடைய பாதுகாப்பு இருக்கிறது. பாவத்தை தேடி சென்று அதில் விழக்கூடியவர்களுக்கு அல்ல, பாவத்தை தேடி சென்று அதில் விழுபவர்களுக்கு அல்ல, உண்மையில் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற அந்த இஹ்லாஸோடு யார் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறாரோ, அந்த சூழலை விட்டு தன் தன்னை காத்துக்கொள்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கு. பாருங்க, ரெண்டே ரெண்டு வார்த்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. என்ன? மஆதல்லாஹ், நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன், நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற அந்த வார்த்தைகள் இஹ்லாஸாக அவங்க அதை வெளிப்படுத்துறாங்க. என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், நாம் அவரை பாதுகாத்தோம். எனவே அப்படியான நன்மக்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று பாவத்துக்கான அழைப்பு என்பது நாலாபுறங்களிலும் வந்து கொண்டிருக்கிறது. பாவத்துக்கான வாயில்கள் இன்று தாராளமாக திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று பாவங்கள் பாவங்களாகவே பார்க்கப்படாத ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் அற்பமாக கருதப்படுகின்ற ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, ஒவ்வொரு மூமினும் அந்த இறை நம்பிக்கையின் மூலமாக, ஈமானின் மூலமாக தன்னை பாவங்களை விட்டு காத்து கொள்ள வேண்டும். அதற்குரிய வழிகாட்டல்கள்ல மிக உன்னதமான ஒரு வழிகாட்டல் தான் நாம் அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து பிரார்த்திப்பது. யா அல்லாஹ், என்னை பாவங்களை விட்டு என்னை பாதுகாத்து விடுவாயாக என்ற அந்த துஆ பிரார்த்தனை. எனவே அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.